அனைவருக்கும் வணக்கம். உணவு வகையில் சேர்க்கப்படும் பூண்டு பல்வேறு மருத்துவ பலன்களை கொண்ட பொருளாகும். பூண்டை காதில் வைத்துக் கொள்வதாலும் சரியான அளவில் சாப்பிடுவதாலும் பல்வேறு வகையான நோய்கள் குணமாகின்றன. சிறு துண்டு பூண்டை எடுத்து காதில் வைத்துக் கொண்டால் காது வலி, உடல் வலி, தலைவலி, காய்ச்சல், வீக்கம் போன்ற பிரச்சனைகளை சரி செய்கிறது. கடும் இருமல் பிரச்சனையால் கஷ்டப்படுபவர்கள் பூண்டு தேன் கலந்து அதை 2 மணி நேரத்திற்கு ஒரு முறை சாப்பிட்டு வந்தால் இருமல் பிரச்சனை அகலும். பூண்டு நமது இதயத்தின் ஆரோக்கியத்தை அதிகரிக்க செய்து கொழுப்பின் அளவை குறைக்கிறது. மேலும் இரத்த ஓட்டத்தையும் சீராக்குகிறது. இதய கோளாறுகள் ஏற்படாமல் இருக்க தினமும் காலையில் 2 பூண்டு பற்களை சாப்பிட்டு வந்தால் நல்லது. பூண்டானது நம்முடைய உயர் இரத்த அழுத்தத்தை சரி செய்து இரத்த ஓட்டத்தை சீராக்குகிறது. உயர் இரத்த அழுத்த நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் தினமும் காலை வெறும் வயிற்றில் பூண்டு பற்களை சாப்பிடலாம். படர் தாமரை, கால் அரிப்பு போன்றவற்றுக்கு பூண்டு சிறந்த மருந்தாகும். பாதிப்பு உள்ள இடத்தில் பூண்டு எண்ணெயை தடவினால் விரைவில் நல்ல மாற்றம் தெரியும். பூண்டில் உள்ள அழற்சி எதிர்ப்புத்தன்மை கீழ்வாதத்தால் ஏற்படும் வீக்கத்தை தடுக்கிறது. கீழ்வாத வலியிலிருந்து விடுபட தினமும் காலை வெறும் வயிற்றில் பூண்டு சாப்பிட வேண்டும். பூண்டில் இருக்கும் வலி நிவாரணி தன்மைகள் பல்வலியை போக்கும் திறன் கொண்டதாகும். பல்வலி சமயத்தில் பூண்டு துண்டு அல்லது பூண்டு எண்ணெயை வலி இருக்கும் இடத்தில் வைத்தால் உடனடி பலன் கிடைக்கும். நன்றி.